ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒம்போதாவது நாள் சேலஞ்சு தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன்னா பச்சை பயிறு தாங்க எடுத்திருக்கேன். நேற்று வந்து நம்ம வந்து பச்சை பயிரும் கத்தாழையும் சேர்த்து அரைச்சி நம்ம வந்து தலையில் வந்து தடவுனோம். அதை வந்து நான் ஏற்கனவே வந்து நாளைக்கு நமக்கு சாப்பிட்றதுக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வந்து முளைக்கட்டின பயிரை வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தேங்க. இன்றைக்கி வந்து நான் அதுதான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை வந்து சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே ரிலாக்ஸாக வந்து நமக்கு வந்து மசாஜ் கொடுத்துர்லாங்க. நான் ஏற்கனவே வந்து சிக்கு எடுத்து தான் கொண்டை போட்டு வச்சுருந்தேன். நீங்கள் சிக்கு எடுக்காமல் இருந்தீங்கன்னா சிக்கை எடுத்துட்டு அதுக்கு பிறகு எண்ணெய் தேய்க்க ஆரம்பிங்க. நம்ம சிக்கு எடுக்காமல் வந்து எண்ணெய் தேய்ச்சோம்னா ரொம்ப தான் வந்து சிக்கு விழுகும். அதனால் லைட்டாக வந்து முடி வந்து இதாக இருக்கும் போதே லைட்டாக சிக்கு எடுத்துட்டு பெரிய பல்லுட்ட சிக்கு எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து எண்ணெய் தேய்ங்க. கொஞ்சம் சிக்கு வந்து நமக்கு வந்து கம்மியாகும். இப்போ நல்லா வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா வேர்க்கால் கீழே எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டு நல்லா இழுத்து ஒரு கொண்டையை போட்டுக்கிறலாம். கொண்டையை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் எதுனாலும் ஒரு பாத்திரம் விளக்குற வேலையோ இல்லை ஏதாவது ஒரு வீடு கூட்டுறதோ அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தோம்னா நம்ம தலைக்கும் வந்து எண்ணெய் வந்து நல்லா உள்ளே போய் நல்லா ஊறிடும். அதுக்கு பிறகு நம்ம அவுத்து நம்ம வந்து சீவி பின்னி போட்டோம்னா சிக்கு வந்து வந்து கம்மியாகுங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே சிக்கு வந்து கம்மியாகும். ரெண்டாக வகுந்து அப்படியே கீழேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கு எடுத்துட்டு அப்புறம் சின்ன சீப்பு வச்சு நம்ம வந்து நல்லா டைட்டாக பின்னல் போட்டுக்கிறணுங்க. பின்னல் போட்டு எப்போவுமே முடியை வந்து நம்ம எங்கேயாவது போனோம்னா தான் விரித்து விடணும். இல்லைன்னா வந்து நல்லா கீழே வரைக்கும் பின்னி நல்லா லப்பர் பேண்டு போட்டுறணுங்க. போட்டுட்டு அது வாட்டுக்குள்ளே இருக்கும். இப்போ காலையில் நம்ம ஒரு பத்து மணியை போல் தலை சீவினோம்னா சாயந்தரம் ஒரு டைம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு குளிச்சுட்டு நம்ம தலை சீவிட்டோம்னா முடிஞ்சுங்க. முடியை வந்து விரித்து போடவே கூடாது. இப்போ லப்பர் பேண்டு போட்டாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி ஒம்பதாவது நாள் சேலஞ்ச் வந்து ஓவருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.